بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقهوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين إلى آخر الآية صدق الله العظيم സല്ലാഹു അലഹി വസ്ലം ഇനു വ ഇ ബിൽബുക്കും അലഹി വസ്ലം പുഴത്തും അള്ളാഹുക്ക് മറ്റുമേ വലിത്താകട്ടുമാണ് അള്ളാഹുവിനുടേ സലാത്തും സലാമും മുഹമ്മദ് റസൂലാഹി സല അലൈവസ് അനോ മീതും அன்னாரின் குடும்பத்தார்கள் சத்திய சஹாபாக்கள் தாபி ஆயின்கள் தபா தாபி ஆன்கள் ஷொஹதாக்கள் ஃபொஹஹாக்கள் அவுலியாக்கள் குறிப்பாக இந்த ஜுமாவுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹின் உயர் அஹமத்தும் என்றும் ஆக அமீன் கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹாவின் நல்லடியார்களே அருமை பெரியோர்களே சகோதரர்களே இன்றைய காலத்தில் தங்களுடைய உடலை அழகுபடுத்துவதற்காக தங்களுடைய உடல்களை அழகுபடுத்துவதற்காக செய்யக்கூடிய செலவுகள் ஏராளமான செலவுகள் தன்னுடைய உடலையும் தன்னுடைய முகத்தையும் அழகுபடுத்துவதற்காக ஏராளமான சிரமங்களை எடுத்து அதற்கு எத்தனை நூறு ரூபாய் செலவானாலும் பரவாயில்லை ஆயிரங்கள் செலவானாலும் பரவாயில்லை அதை அடகுபடுத்துவதற்காக மக்கள் எவ்வளவு செலவானாலும் சரி தயாராக இருக்கிறார்கள் கண்ணியமானவர்களே நம்முடைய முகமும் நம்முடைய அகமும் அடகுபட வேண்டுமானால் அழகாக இருக்க வேண்டுமானால் பளப்பளப்பாக இருக்க வேண்டுமானால் எந்த ஒரு செலவும் இல்லாமல் எந்த சிரமமும் இல்லாமல் தாலா ஒரு அமலை வைத்திருக்கிறான் அது எந்த காசுமே இல்லை இன்றைக்கி நம்முடைய முகத்தில் அந்த பருவு போகணும் முகம் வந்து கருப்பாயிடக்கூடாது அப்படின்ட்டு சன்ஸ்க்ரீன்லாம் நிறைய வந்துடுச்சு அது ஆயிரம் எவ்வளோ ஆயிரம் இருந்தாலும் பரவாயில்லை அது போகிறப்ப வெளியே போகிறப்ப அதை போட்டுட்டு தான் வெளியே போகிறாங்க ஏன் மு முகம் என்ன ஆயிடக்கூடாது கருப்பாயிடக்கூடாது வெயிலில் பட்டு முகத்தில் இருக்கக்கூடிய பருவெலாம் போகணும் வெயில் படக்கூடாது வெயில் பட்டாலும் என்னுடைய முகத்துக்கு தோலுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்ட்டு ஆயிரக்கணக்கில் செலவழித்து நம்முடைய முகத்தை பாதுகாக்கிறோம் அங்கண்ணியமானவர்களே அல்லாஹ் சுஹானாவ தலா சல்லா அலி அலம் அவங்க நம்முடைய முகத்தை அழகாக ஆக்குவதற்காக ஒரு அமலை வச்சு கற்றுக்கொண்டு கொடுத்துருக்கிறார்கள் அது என்ன அமல் தெரியுங்களா சாதாரண ஒரு அமல் தான் நமக்கெல்லாம் தெரிந்தது தான் அந்த அமலின் மூலமாக தான் ஃபரளான காரியங்கள் சில வரலான காரியங்களும் நிறைவேறும் ம ஒதுவினுடைய அமல் ஒதுவு செய்வதற்கு எங்கேயும் போய் காசு கொடுக்க தேவையில்லை பள்ளியில் வந்து ஒது செய்யணும் அப்படின்னா ஒரு பத்து ரூபா போட்டுட்டு தான் உதவு செய்யணும் அப்படின்னு இல்லை எங்கே எங்கே சென்றாலும் ஒது செய்வதற்கு காசுகள் இல்லை சிரமமும் இல்லை எப்படி நாம் நம்முடைய முகங்களை கழுவுகிறோமோ கால் கைகளை கழுவுகிறோமோ அதே போன்று தான் ஒதுவினுடைய அமல் அந்த அமல் எவ்வளவு பெரிய ஒரு அமல் செல்லல்லா கலைவ செல்லமாவல் இந்த உலகத்திற்கு பல விஷயங்களை இந்த உம்மத்திற்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய அதிகமான நபர்கள் முப்மீன்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அதிலும் பிரதானமான ஒரு அமல் என்றால் அது உதுவினுடைய அமல் யாரும் இதுவரை ஒது செய்யாமல் இருந்திருக்க மாட்டாங்க யாரும் ஒது செய்யாமல் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க இருந்திருக்கவே மாட்டாங்க அந்த அளவுக்கு அல்லாஹ் சுபகானவத்தால் ஒரு லேசான ஒரு அமலை கொடுத்திருக்கிறான் அந்த அமலுடைய நன்மை மிகப்பெரிய நன்மை சாதாரண நன்மையே கிடையாது ஒரே ஒரு அமல் தான் ஆனால் பல விஷயங்களுக்கு அது வழியாக இருக்கிறது பல விஷயங்களுக்கு அந்த உதுவினுடைய ஒரே ஒரு அமல் நம்முடையது வாக்களை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் ஒது செய்யணும் அது எப்படின்னு நான் சொல்கிறேன் நம்முடையது வாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் ஒது செய்யணும் தொழுக கடமையை தொழுக எப்போ தொழுக முடியும் ஒது செய்தால்தான் தொழ முடியும் ஒது இல்லாமல் தொழ முடியாது ஒது இல்லாமல் ஒரு ஆணை தொட முடியாது ஒது இல்லாமல் காபாவிற்கு போயிட்டீங்க ஹஜ்ஜுக்காக சென்று விட்டோம் உமராவுக்கு செல்கிறோம் செய்ய முடியாது என்பது மற்ற அமல்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழி ஒது இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு பயந்து தொடுதாலும் சரி ஆனை தொட்டு ஓதினாலும் சரி காபத்துள்ளாவிற்கு சென்று தவாஃபு செய்தாலும் சரி இல்லாமல் எந்த அமலும் அங்கீகரிக்கப்படாது இந்த அமல்கள் அங்கீகரிக்கப்படாது இப்போ உதவு என்பது மற்ற வரலான அமல்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடித்தளம் அந்த வதுவை பற்றி சல்லல்லாஹ் வளைவு செல்ல மன்னவர்கள் அழகான முறையில் எடுத்துரைத்திருக்கிறார்கள் கண்ணியமானவர்களே நம்ம சரீரத்தில் சொல்லப்பட்ட சின்ன சின்ன அமல்களுக்கும் அல்லாஹ் சுபகான பெரிய வெகுமதிகளை வைத்திருக்கிறான் நம்ம யோசித்து பார்க்கணும் இந்த கடுமையான குரு சமயத்திலும் குளிர் பிரதேசங்களிலும் கூட உது இல்லாமல் யாரும் தொழுக மாட்டாங்களே ஒது இல்லாமல் யாரும் தொழுகவே மாட்டாங்க எவ்வளோ கடுமையான குறிலாக இருந்தாலும் உது செய்து தான் தொழுகுவாங்க அப்படி உதவு செய்யாமல் தொழுதாங்க அப்படின்னா தொழுகக்கூடாது அந்தளவுக்கு அல்லாஹாலா ஒதுவினுடைய மகத்துவத்தை இந்த உமத்திற்கு சொல்லியிருக்கிறான் இந்த ஒது எவ்வளோ முக்கியமானது தொடுகைக்கு இந்த எவ்வளோ முக்கியமானது த வாஃக்கு இந்த எதோ ஒரு முக்கியமானது என்று அல்லாஹாலா இந்த உம்மத்திற்கு சொல்லி இருக்கிறான் கண்ணியமானவர்களை அல்லாஹ் குரான் சொல்லும் போது ஈமான் கொண்ட மக்களை நீங்கள் தொழுகைக்காக நின்றால் தொடுகைக்காக தயாரானீங்கன்னா உஜூஹக்கும் உங்களுடைய முகங்களை கழுவுங்கள் வைதியக்கும் உங்களுடைய கரங்களை கழுவுங்கள் இளல் மராபிக் முடங்கை உட்படுகழுவுங்கள் ஊசிக்கும் அர்ஜுல தலைக்கு மசாக செய்யுங்க கரண்டை கால் வரையும் காலை கழுவுங்க நல்ல தெளிவாக கூட சொல்லிட்டோம் நீங்க தொழுகாக தயாரானால் ஒதுவை செய்த பிறகு தொழுகுங்கள் கன்னியமானவர்களே செல்லல்லா வளைவு செல்லமன்னவர்கள் இந்த ஒதுவை பற்றி பல விஷயங்கள் பல அமல்கள் மூலமாக நமக்கு இந்த உதவுனுடைய சிறப்பை சொல்லியிருக்கிறார்கள் நபி சொல்லா அலி வல்லாம் அவர்கள் அபூ ஹரேர் அருதியில் அறிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சொல்லாஸ் கேட்குறாங்க உங்களுக்கு நான் ஒரு அமலை கற்றுக் கொடுக்கிறேன் அந்த அமல் எப்படிப்பட்ட அமல் அந்த அமலின் மூலமாக உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் உங்களுடைய அந்தஸ்துகள் படும் என்று சொல்லிவிட்டு செல்லல்லா சொன்னார்கள் நீங்கள் நீங்கள் விருப்பப்படாத நிலையில் உதாரணத்திற்கு குளிருடைய சமையம் கடுமையான குளிர் உதவு செய்கிறதுக்கே மனசு இருக்காது அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் உதவை பூரணமாக செய்யுங்கள் உதுவை பூரணமான செய்யுங்கள் பள்ளிவாசல்களுக்கு அதிகமான எட்டுக்களை எட்டு வைத்து வாருங்கள் ஒரு தொழுகைக்கு பிறகு மறு தொழுகைக்காக காத்திருங்கள் யார் இப்படி செய்கிறார்களோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் அவருடைய பதவிகள் அவருடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படும் என்று சல்லல்லாஹ் வலையு செல்லமனும் சொன்னார்கள் கண்ணியமானவர்களே அது மட்டும் இல்லை நாளை கியாமத்துடைய நாளில் மஹருடைய மைதானத்தில் சல்லல்லாஹ் வளைவு செல்லமன் அவர்கள் தங்களுடைய சமூகத்திற்கு தங்களுடைய உண்மத்திற்கு ஷவாது செய்வார்கள் அல்லாஹிடத்தில் பரிந்துரை செய்வார்கள் அது எப்படி சல்லல்ல அலுவலம் தெரியும் என்னுடைய உம்மத்துன்னு எப்படி தெரியும் சல்லல்லா அலிசம் அவரையும் நம்ம பார்த்ததில்ல சல்லல்லா அலிஸ்லாம் அவர்களும் நம்மை பார்த்ததில்லை எப்படி என்னுடைய உம்மத்துன்னு தெரியும் அப்போ சல்லல்ல அலு சொன்னார்கள் ஆசாரில் வது என்னுடைய உம்மத்து நாளில் மஹருடைய மைதானத்தில் கியாமத் நாளில் அழைக்கப்படுவார்கள் எப்படி அழைக்கப்படுவார்கள் ஒரு கருப்பு நிற குதிரை அதனுடைய முகத்தினுடைய அந்த பக்கத்தில் மட்டும் வெண்மையாக இருந்தால் எப்படி அதை கண்டுகொள்வார்களோ அது போன்று ஒதுவினுடைய அடையாளங்களை கண்டு என்னுடைய உம்மத்தை நான் கண்டுகொள்வேன் என்று சொன்னார்கள் கண்ணியமானவர்களே இப்படியும் ஹதீஸ்களில் இருக்கிறது தபுகள் ஒது செய்கிறோம்ல நம்ம கையை கழுவுறோம் காலை கழுவுறோம் முகத்தெல்லாம் கழுவுகிறோம் யார் உதவு செய்கிறார்களோ அவருடைய உதவினுடைய தண்ணீர் எங்கு வரையும் சென்று அடைகிறதோ அங்கு வரையிலும் நாளை மகஷருடைய மைதானத்தில் நகைகளால் தங்க நகைகளால் அலங்கரிக்கப்பட்டிருப்பார்கள் இப்ப கை இங்க வரையும் செய்யறோம் உதவு செய்கிறோம் இங்கிருந்து இங்க வரையும் எப்படி இருக்குங்க நகையா ஜொலி ஜொலிக்கும் முகத்தில் தாலா நகை அணிவிப்பான் ஹதீசல்ல வருது இந்த சிறப்பு உதுவுக்கு மட்டும்தான் கண்ணியமானவர்களே நபி அலிஸ்லாம் அவர்கள் இன்னொரு சமயத்தில் சொன்னார்கள் ஒரு மனிதன் இரவு இரவு நேரத்தில் நேரத்தில் மாமின் அபுதீன் இரவு நேரத்தில் படுக்கிறார் நிலையில் படுக்கிறார் படுத்து கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தூங்கி எழுந்திருக்கிறார் தகஜத்துக்கு முன்னால் எழுந்திருக்கிறார் எழுந்து அல்ல நினைவு கூறுகிறார் செஞ்சு படுக்கிறாரு கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூங்குறாரு இடையில விடிக்கிறார் விடித்து அல்லாஹை திக்ரு செய்து அல்லாஹிடத்தில் துவார செய்கிறார் அல்லாஹ் இடத்தில் துவார செய்தால் அல்லா சுபானு அவர் அந்த துவாவில் அல்லாஹிடத்தில் துனியா விஷயமாக கேட்டாலும் சரி ஆகிரத்து விஷயமா கேட்டாலும் சரி அது அப்படி அல்லாஹ் கொடுக்கிறான் இது எப்ப இந்த சிறப்பு கிடைக்கும் எப்ப இந்த அமல் கிடைக்கும் ஒதுவோடு படுத்தால் தான் எடுத்து துவா செய்யும் போது அல்லாஹ் துவாவை கபுல் செய்கிறான் ஒதுவோடு படுத்தால் ஒரு மலக்கு அவருக்கு பாதுகாப்பாக இருக்கிறார் அவர் எப்பொழுதெல்லாம் இழிக்கிறாரோ அந்த மலக்கு அவருக்காக துவா செய்கிறார் அல்லாஹு யாருக்குங்க இந்த சிறப்பு யார் ஒதுவோடு படுக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு செய்யக்கூடிய துவா யாருங்க மலக்குமார்கள் செய்கிறார்கள் அவர் தூங்கி போது இந்த பக்கம் உருளாரு இந்த பக்கம் எழுந்திருக்கிறார் உருளார் படுக்கும்போது எப்பொழுதெல்லாம் விழிக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் மலக்குகள் துவா செய்கிறார்கள் கண்ணியமானவர்களே ஒரு நாட்டில் நடந்த ஒரு விஷயம் பிரான்ஸ் நாட்டில் ஒரு முஸ்லீமான ஒரு நபர் உதவி செய்திருக்கிறார் ஒரு முஸ்லீம் நாட்டினுடைய ஒரு மனிதர் உதவி செஞ்சிட்ருக்கிறார் அப்போ ஒரு மருத்துவர் பார்க்குறாரு அவர் எப்படி என்ன செய்கிறாரு அப்படின்ட்டு உதவெல்லாம் செய்து முடிச்சிட்டார் செய்து முடித்த பிறகு அந்த மருத்துவர் கேட்டார் அவடத்தில் நீங்கள் எந்த நாடு அப்போ அவர் அந்த நாட்டு பேரை சொன்னார் முஸ்லீம் நாடுடைய பேரை சொன்னார் சொன்ன பிறகு இந்த மருத்துவர் கேட்டார் உங்களுடைய நாட்டில் மலநலம் பாதிக்கப்பட்ட அந்த மருத்துவமனைகள் எத்தனை இருக்குதுன்னு கேட்டார் அப்போ அவர் சொன்னார் எங்கள் நாடுகளில் குறைவான மருத்துவமனைகள் தான் இருக்குது அப்போ அந்த பிரான்ஸ் நாட்டு சேர்ந்த அந்த மருத்துவர் சொன்னார் எங்களுடைய நாடுகளில் எங்கே பார்த்தாலும் அந்த மருத்துவமனை தான் மனநலம் பாதிக்கப்பட்ட மருத்துவமனை தான் சொல்லிவிட்டு சொன்னார் நாங்கள் இதற்கு ஆராய்ச்சி செய்தோம் எதனால நம்முடைய நாட்டில் இத்துறை நபர்கள் பைத்தியகாரர் ஆகிறாங்க எதனால் மனநலம் பாதிக்கப்படுகிறார்கள் என்று நாங்கள் ஆராய்ச்சி செய்தோம் ஆராய்ச்சியினுடைய முடிவில் ஒரு நாளைக்கு குறைந்தது பொதுவாகவே நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லா இயக்கங்களும் மூளைக்கு தான் வருது மூளை என்ன சொல்லுதோ அதுதான் செய்யும் அப்போ அந்த மூளைக்கு போகக்கூடிய நரம்பு நம்முடைய கழுத்து பகுதிகளில் இருக்கு அந்த மருத்துவர் சொன்னார் அந்த கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகளை ஒரு நாளில் மூன்று முறையாவது தடவ வேண்டும் சும்மா தடவுறது தண்ணி போட்டு இல்லை சும்மா தடவுனா போதும் என்ன ஆகுதுங்க சீக்கிரமாக மனநலம் பாதிக்கப்பட மாட்டார் இப்படி நான் ஆராய்ச்சி செய்தோம் சொல்லிவிட்டு கேட்டார் திரும்ப நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை டைம் இந்த மாதிரி செய்வீங்க ஒது எப்படி எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை டைம் செய்வீங்க கேட்கும்போது அவர் சொன்னார் நாங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஐந்து தடவை செய்வோம் குறைஞ்சபட்சம் தொழுகையாளிகளாக இருந்தாங்கன்னா என்ன செய்வாங்க குறைஞ்சபட்சம் ஐந்து நேரம்க்கு செய்வாங்க தொழுகையாளி இல்லை அப்படின்னா என்ன ஆகுங்க அல்லாஹ் பாதுகாக்கணும் அல்லாஹ் பாருங்கள் ஒரு அமலை அல்லாஹுக்கு பிரியமான ஒரு அமலாக மற்ற அமல்களுக்கு அடிப்படையாக வைத்து அதை செய்தால் நம்முடைய அகத்திற்கும் அடகு அதே போல் நம்முடைய வாழ்க்கைக்கு நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் மிகப்பெரிய ஒரு ஒடியை வகித்து கொடுத்துருக்கிறான் கண்ணியமானவர்களே அதுபோன்று நாம் செய்யக்கூடிய ஒழுவின் மூலமாக மருத்துவர்களுடைய ஆராய்ச்சி மருத்துவரை சொல்லக்கூடிய விஷயம் மருத்துவ ரீதியாக பார்க்கும்பொழுது யார் உதவு செய்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் புத்துணர்ச்சியோடு தான் இருப்பார்கள் உதாரணத்திற்கு நம்ம மூஞ்சி கழுகுவோம் சும்மா தூங்கி எந்திரிச்ச உடனே முகத்து கை கால கழுகிறது இது வேறு இப்படி செஞ்சோம்னா என்ன ஆகாதுங்க அந்த புத்துணர்ச்சி இருக்காது நீங்கள் எவ்வளோ தூக்கத்தில் இருந்தாலும் தூக்கத்திலிருந்து எழுந்த பிறகு உதவு செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஒரு புத்துணர்ச்சி இருக்கும் அதே மாதிரி மன அழுத்தங்கள் குறையும் மருத்துவர்கள் ஆராய்ச்சி செய்து சொ சொன்னது யார் உதவு செய்கிறார்களோ அவர்களுடைய அவர்கள் புத்துணர்ச்சியோடு இருப்பார்கள் மன அழுத்தங்கள் குறையும் அதே போன்று அந்த பன்றி காய்ச்சல்லாம் இருக்குல்ல அந்த பன்றி காய்ச்சல் வராமல் இருப்பதற்காக என்ன செய்யணும் அப்படின்னா கையை கழுவிட்டே இருக்கணுமா கையை கழுவிட்டே இருந்தீங்க அப்படின்னா பன்றி காய்ச்சல் வராது அங்கே கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிருமிகள் மூலமாக அந்த காய்ச்சல் வரும் அதனால் அந்த காய்ச்சல் இருந்து பாதுகாக்க அப்படின்னா கையை கழுவுணும் இப்போ நம்ம உதவலை என்ன செய்கிறோம் கையை தான் கழுவுகிறோம் அதே மாதிரி வாயினுடைய இந்த உதவினுடைய இந்த பகுதிகளில் சில பேருக்கு புண்கள் இருக்கும் வெள்ளை புண்ணு வரும் இந்த இடத்துல சைடில் வரும் அந்த புண்ணு எப்படி சரியாகும் அப்படின்னா வாய் கொப்பளிக்கிறதுனால சரியாகும் மருத்துவருடைய ஆராய்ச்சி உதவி செய்தே இருந்தோம் அப்படின்னா செய்வோம் நம்ம எப்ப செய்வோம் தொழுகைக்காக உதவி செய்வோம் உரான் உதவதுக்காக உதவி செய்வோம் வேற எதுக்காக செய்வோமா பெரும்பாலும் நம்ம செய்வோம் எப்போது செய்வோம் என்றால் தொழுகைக்கு வந்தால் தான் உதவி செய்வோம் அப்ப தொழுகைக்கு வந்தால்தான் நம்முடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும் அல்லாஹ் பாருங்க எந்த ஒரு அமளையும் சரியத்தில் சொல்லப்பட்ட ஸ்லாத்தில் சொல்லப்பட்ட எந்த ஒரு அமலும் தனித்தனி அமலே கிடையாது ஒவ்வொரு அமலும் ஒவ்வொரு அமலோடு ஜாயிண்ட் தொடர்பு தான் ஒவ்வொரு அமலும் இன்னொரு அமலோடு தொடர்பு இருக்கும் ஒரு தனிப்பட்ட அமலே கிடையாது நம்முடைய வாழ்க்கையும் அது மாதிரி தான் நம்ம தொடுதோம் அப்படின்னா நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் எப்பொழுது தொடுகுவோம் ஒது செய்தால் தான் தொடுவோம் ஒது செய்தால் என்னென்ன பலன்கள் அல்லாஹ் மருத்துவர்கள் மூலமாக அல்ல ஆயிரத்தி நான்கு ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக செல்வாழிஸ்லாம் அவர்கள் இதை நமக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள் ஆனால் இன்று நமக்கு விளங்குவதற்காக மருத்துவருடைய ஆராய்ச்சி என்ன அதனால் இத்தனை குணங்கள் இருக்கிறது மூக்குக்கு என்ன செய்கிறோம் மூக்கு சொத்தம் செய்யறோம் செய்யும் போது மூக்கில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிருமிகள் எல்லாம் தண்ணீர் போய் சேர்றதுனால அந்த கிருமிகள் எல்லாம் அடியுது நம்ம கொரோனா காலத்தில் பார்த்துருப்போம்ல கையவே கழுக மாட்டோம் எப்போ கொரோனா வந்துச்சு அப்போலேருந்து கையை சோப்பை போட்டு கழுகுறாங்க கையை சோப்பை போட்டு கழுக ஆரம்பிச்சிட்டாங்க ஆனால் உதவு செய்யறதில் அல்லாஹூ தாலா மிகப்பெரிய ஆரோக்கியத்தை வைத்திருக்கிறான் கண்ணியமானவர்களே அல்லாஹ் சுபகான ஊத்தாலா இந்த உதவை நம்ம கொடுத்துருக்கிறான் அந்த உதவை நாம் எப்படி செய்யணும் அது விஷயமா கொஞ்சம் பார்த்துக்கலாம் உதாரணத்துக்கு நம்ம தொடுக கூடணும் அப்படின்னா நம்முடைய தொடுகள் ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படின்னா கட்டாயமாக உதவு சரியான முறையில் செய்யணும் அபிஷா சொன்னாங்க ஒரு மனிதர் வரார் ஒரு முஸ்லீமோ அல்லது முப் ஒரு மனிதர் வரார் அழகான முறையில் உதவு செய்கிறார் அழகான முறையில் உதவு செய்கிறார் அவர் முகத்தை கடுகும் பொழுது அவர் கடுகி அந்த நீர் கீழே விழும்போது அந்த நீருடனோ அல்லது அடுத்து வரக்கூடிய ஒரு சொட்டு நீரில் முகத்தின் மூலமாக ஏற்பட்டக்கூடிய பாவங்கள் எல்லாம் கடுகப்படுகிறது கையை கழுகும்பொழுது கறத்தால் செய்த பாவங்கள் எல்லாம் கடுகப்படுகிறது நம்முடைய கால்களை கழுகும் பொழுது நம்முடைய கால்கள் எங்கெல்லாம் தவறான விஷயங்கள் சென்றதோ அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது இது எப்போ கிடைக்கும் இந்த நன்மை எப்போ நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் ஒது செய்தால் தான் மன்னிக்கப்படும் கண்ணியமானவர்களே உதவு செய்தனுடைய முறையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் நீங்க நம்ம தொழுகிற்காக வரோம் இத்தனை பேர் உட்காந்துருக்கிறோம் உதாரணத்தை நம்ம கேட்டு பார்த்தோன்னா என்ன பண் என்ன ஆகுங்க உதவினுடைய பரல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டால் என்ன ஆகும் நம்ம எல்லாம் செய்வோம் கரெக்டாக தான் செஞ்சுடுவோம் உதவுன்னு ஒரு ஒரு விஷயத்தை செய்கிறோம் ஆனால் எது ஃபரல் நமக்கு தெரியாது உதவினுடைய ஃபரலுங்கிறது நாள் இருக்குது உதவினுடைய ஃபரல் நாள் இருக்குது இதில் ஏதாவது குறைகள் ஏற்பட்டால் நம்முடைய உதவு கூடாது இதில் ஏதாவது விடுபட்டால் நம்முடைய உதவு கூடாது முதலாவது முகத்தை கடுவது நம்முடைய இந்த நெற்றி முடியிலிருந்து தொண்டை குடி வரையிலும் என்ன செய்யணுங்க இங்கிருந்து இங்கே வரையும் கழுகணும் அதே மாதிரி அகலத்தால் இந்த காது சோனையிலிருந்து இந்த காது சோனை வரையும் முழுமையானவை நடந்திருக்கணும் தாடி நிறையா இருக்குது அப்படின்னா கோதி கழுகணும் உள்ள வரையிலும் அந்த சத வரையிலும் தோல் வரையிலும் என்ன செய்யணுங்க தண்ணீர் போய் சேரணும் இது முதலாவது ஃபரல் இரண்டாவது கையே கழுகணும் கை எங்கே வரையும் கழுகணும் முழுமையான முறையில் இந்த முட்டி முடியுதுங்கள நம்ம மடக்கணும் அப்படின்னா இந்த முட்டி தெரியும் நமக்கு இதுக்கு மேலே வரையும் செய்யணும் கரெக்டாக முட்டிக்கு கீழே இல்லை முட்டிக்கு மேலே வரையும் செய்யணும் குடங்கை இருக்குல்ல அது கீழே வரையும் கை நனைஞ்சிருந்ததுனால தான் ஒது கூடும் இல்லைன்னா ஒது கூடாது மூன்றாவது விஷயம் மூன்றாவது ஒதுனுடைய ஃபரல் தலையில் நான்கில் ஒரு பகுதி மசக செய்வது முழுமையான முறையில் இல்லாட்டினாலும் கொஞ்சம் தண்ணி எடுத்து என்ன செய்யலாங்க இப்படி செய்கிறது என்ன ஆயிருங்க அந்த ஃபரல் நிறைவேறி நான்காவது ஃபரல் கால்களை கரண்டை கால் வரையும் கழுவணும் அந்த மொழி இருக்குல்ல அது வரையும் கண்டிப்பாக என்ன செய்யணுங்க கால்களை கழுகணும் கழுகும் இந்த முட்டி பகுதியில் காலுடைய முட்டி பகுதியில் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறதுனால அந்த இடங்களில் தறி சரியான முறையில் தண்ணி போய் சேராது நல்ல தேய்ச்சி கழுகணும் வர விரலுடைய இடுக்குகளில் நல்லா கோதி கழுகணும் இதுதான் உதவினுடைய ஃபரல் இந்த நாளில் யாராவது ஒரு விருத்துட்டா விட்டுட்டாரு வாய் பிடிக்கிறாரு மூக்க சுத்தம் செய்கிறாரு மிஸ்வாக் செய்கிறாரு எல்லாம் செய்கிறாரு ஆனால் என்ன செய்யலைங்க கையை சரியான முறையில் கழுகலை கையை சரியான நனையில் அப்படின்னா அவருடைய உது கூடவே கூடாது இது நான்கு தான் உதுவினுடைய ஃபரல் இந்த ஃபரலை நம்ம எப்போ உபயோகப்படுத்துனோம் அப்படின்னா ஜனாசாவினுடைய தொழுகை நடக்குது ஜனாசனுடைய தொழுகை நடந்துட்டு இருக்குது நம்ம எல்லாம் சொன்னத்தைலாம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா என்ன ஆயிரும்ங்க ஜனாதா தொழுகையே முடிஞ்சிரும் ஈதுடைய தொழுகை நடக்குது ஈதுடைய தொழுக ஒரே ஒரு டைம் தான் நடக்கும் மற்ற திருமெல்லாம் கதாலாம் செய்ய முடியாது ஒரே ஒரு டைம் தான் தொழுகை நடக்கும் ஈதுடைய தொழுக முடியே போகுது அந்த சமயத்தில் நம்ம வாய் கொப்பளித்து சுண்ணத்தான எல்லா விஷயமும் செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா தொழுக முடிஞ்சு பயிரும் அந்த சந்தர்ப்பங்களில் நம்ம என்ன செய்யணும் இந்த பரணால நாலு விஷயத்தை மட்டும் செய்யணும் அதே மாதிரி உதவி முடிக்கக்கூடிய விஷயங்கள் சிலது இருக்குது அது என்ன அப்படின்னா நாலு நாலு உறுப்புகள் சம்பந்தப்பட்டது ஒன்று தலை ரெண்டாவது வாய் மூன்றாவது உடல் நான்காவது முன்பின் துவாரம் தலையின் மூலமாக ஏற்படக்கூடிய விஷயம் ஒது செஞ்சிட்டாரு மயக்க முட்டுட்டார் அப்படின்னா ஒது முடிஞ்சு போயிடும் அல்லது பைத்தியம் முடிச்சிருச்சு அப்படின்னா ஒது முடிஞ்சு போயிடும் தலையில் ஏற்படக்கூடிய விஷயம் ரெண்டு ஒன்று பைத்தியம் பிடிக்கிறது ரெண்டாவது மயக்க முறுவது ஒதுவுனு இருக்கக்கூடிய நிலையில் யாராக மயக்க முட்டிட்டாங்க அப்படின்னா உதவும் முடிஞ்சு போயிடும் ரெண்டாவது விஷயம் வாய் தொழுகையில் நிற்கும்போது வெளிப்படையாக சிரிக்கிறார் ககு ககாக சிரிக்கிறாரு அதனால பல்லு தெரிய வரையும் என்ன பண்ணுறாங்க சப்தமிட்டு சிரிக்கிறார் அப்படின்னா தொழுகை என்ன ஆயிருங்க உதவும் முடிஞ்சு போயிடும் அதே மாதிரி வாய் நிரம்ப வாந்தி எடுத்துட்டாலும் உதவும் முடிஞ்சு போயிரும் வாய் நிரம்ப வாந்தி எடுத்துட்டா என்ன ஆயிருங்க உதவும் முடிஞ்சு போயிடும் ரெண்டாவது மூணாவது உடல் சார்ந்தது நம்ம என்ன செய்கிறோம் நல்லா நீட்டி நிமிர்ந்து படுத்துக்கிட்டோம் கீழே படுத்து தூங்கிட்டோம் அப்படின்னா ஒதுவும் முடிஞ்சு போயிரும் அல்ல நம்முடைய இருந்து எங்கேயாவது ஒரு பகுதியில் அடிப்பட்டு காயமாக இருக்குது புண்ணாக இருக்குது அந்த பகுதியிலிருந்து சீலோ ரத்தமோ என்ன அது வடிஞ்சு கீழே வந்துருச்சு ஒன்று வெளியே வர்றது இருக்குது ரெண்டாவது என்னங்க அது வெளியே வந்து வடிஞ்சு கீழே வந்துருச்சு அப்படின்னா என்ன ஆயிருங்க உதவு முடிஞ்சிரும் வெளியே வரி வடியாமல் அப்படியே இருக்குது அப்படின்னா உதவும் முடியாது இது மூணாவது விஷயம் நான்காவது விஷயம் முன்பின் துவாரங்களிலிருந்து காற்று அல்லது மலம் மலஞ்சலம் வெளியானால் உதவு முடிஞ்சிரும் மொத்தம் நாலு பகுதி எட்டு விஷயம் ரெண்டு தலை சம்பந்தப்பட்டது மயக்கம் முடுறது பைத்தியம் பிடிக்கிறது ரெண்டு வாய் சம்பந்தப்பட்டது வாய் நிரம்ப வாந்தி எடுக்கிறது அதே மாதிரி தொழுகையில் வெடி சிரிப்பு சிரிப்பது மூணாவது உடல் சம்பந்தப்பட்டது ஒன்று தூங்கிட்ட படுத்து நீட்டி நிமிடம் தூங்கிட்டோம் அல்லது நம்முடைய உடல் இருந்து எங்கேயாவது அடிபட்டு ரத்தமோ என்ன ஆகுது வலிஞ்சு ஓடுது நான்காவது முன்பின் துவாரங்கள்லேருந்து ஜலம் ஒன்று டாய்லெட் போகிறோம் லெட்டின் போகிறோம் இதாக என்ன ஆயிருங்க எதுவும் முடிஞ்சு போயிடும் இல்லை இன்னொன்று விஷயம் என்ன அப்படின்னா யாரும் தவறாக நினச்சிக்க வேணாம் நம்ம வியாபாரத்துலேருந்து வரோம் கடையில் இருந்துட்டு வர்றோம் நம்ம சும்மாவுடைய இந்த நேரத்தில் நான் சொல்ல சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன் அல்ல இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறான் நம்ம நம்ம அறியாமல் என்ன பண்ணிடுறோம் தூங்கிடுறோம் அல்லது சாஞ்சு என்ன பண்ணிடுறோம் தூங்கிடுறோம் அல்ல சேரில் உட்காந்துருக்கோம் தூங்கிடுறோம் இதுக்கு என்ன முறை நம்ம சந்தேகம் வந்துருக்கணும்ல நம்ம வந்துருக்கோம் கண்டிப்பாக வந்துருக்கோம் நம்ம தூங்குறமே ஒதுவும் கூடுமா கூடாதா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது நம்ம உட்காந்துருக்கோமோ தூங்குறோம் உட்காந்து சாஞ்சு தூங்கலை சம்மணம் மட்டும் தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்படியே ப தூங்கிகிட்டே இருந்தால் ஒன்றுமே ஆகாது ஒது முடியாது நம்ம சாஞ்சு நல்லா தூங்கின பிறகு நம்ம தூக்கத்தில் இப்படி ஆடுவோம்ல அப்படி ஆடும்போது நம்முடைய பின்பகுதி பூமியிலிருந்து இப்படி விளைகிருச்சு அப்படின்னா உதவு முடிஞ்சிரும் அது காத்து பிரியுதோ இல்லையோ ஏன்னா நம்ம தூக்கத்துடைய நிலைமையில் இருக்கும் தூக்கத்து நிலைமை நமக்கு தெரியாது அப்போ சம்மணம் போட்டு தூங்கும்போது தூங்கிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை நம்ம தூங்கி இப்படி விடும்போது நம்முடைய பின்பகுதி எழுந்திருச்சு அப்படின்னா ஒதும் முடிஞ்சு போயிடும் அதே மாதிரி நல்ல சமளெல்லாம் போடலை சாதாரணமாக உட்காந்துருக்குறோம் தூங்குகிறோம் அப்படின்னா சாஞ்சு தூங்குகிறோம் அப்படின்னா உதவும் முடிஞ்சு போயிரும் நம்ம சேரில் உட்காந்துருக்கோம் சேரில் உட்காந்து என்ன எப்படி சேர் நல்லா சாஞ்சுருக்குறோம் தூங்கிட்டு இருக்கிறோம் என்ன ஆயிருங்க உதவும் முடிஞ்சு போயிடும் ஒதுவும் என்ன ஆயிருங்க தூங்கிட்டு இருந்து சாஞ்சினா தூங்கிட்டு இருந்தால் என்ன ஆகிரும் ஒதும் முடிஞ்சு போயிடும் அதனால இந்த விஷயங்கள்லாம் நம்ம கவனத்தில் கொள்ளணும் நம்ம ஒதுவும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்முடைய துமாவுடைய தொழுகை நிறைவேறாது ஜும்மாவுடைய தொழுகைகள் என்ன ஆகாதுங்க நிறைவேறாது எனவே கண்ணியமானவர்களே நம்ம எல்லா அமல்களுக்கும் தொழுகைக்கு நம்முடைய குரானை ஓதுறதுக்கு அடிப்படையான ஒரு அமலுங்கிறது உதவினுடைய அமல் அந்த அமலை நம்ம சரி செய்துவிட்டோம் அப்படின்னா நம்முடைய தொழுகைகளும் ஆயிரும் நம்முடைய குரானம் வாங்கக்கூடிய அந்த குரானுடைய ஓதலும் நிறைவேறும் நம்முடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும் எனவே கண்ணியமானவர்களே ஒது சம்பந்தப்பட்ட ஏதாவது விஷயம் சந்தேகமாக இருக்குது இன்னும் சந்தேகம் இருக்குதுங்க இந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் உதவும் முடியுமா அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பா இன்ஷால்லா ஜும்மா முடிஞ்சு கேளுங்க அல்லது என்னுடைய நம்பர் இருந்துச்சுன்னா அது போன் அடிச்சு கேளுங்க இன்ஷால்லா உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும் இன்ஷால்லா அல்லாஹ் சுபானால எதையே சொன்னோமோ இதே கேட்டமோ அமல் செய்யக்கூடிய தோஃக்கு மாதிரியும் தந்துடுவானாக ஐ மீன்